நாம் இன்றைக்கி இந்த முடக்கத்தான் கீரை கூட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவு நீங்கள் துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொதிக்கிற தண்ணியில் நல்லா வேக வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த முடக்கத்தான் கீரை நமக்கு கசப்பு தன்மை இருக்கிறதுனால இந்த பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கசப்பு தன்மை கம்மியாகும். அடுத்தது கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கசப்பு தன்மை நமக்கு தெரியாது. அடுத்தது கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம கழுவி வச்சுருக்க முடக்கத்தான் கீரையை அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம வேக வச்சுருக்க பருப்பை அதில் மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா சூடான சாப்பாடெலாம் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு அந்த கசப்பு தன்மை தெரியாது. இதை வாரத்தில் நம்ம ஒரு நாளாவது நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த முடக்குவாதத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. உங்கள் கை கால் வீக்கம் இல்லை முட்டு வலிக்குது அப்படின்னு சொன்னால் இதை வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டு வாங்க, நல்லா சுகமாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.